பொதுவாக எல்லாருக்கும் சிங்களத்தில் இலக்கங்கள் சொல்கிறதுக்கு தெரியும். ஆனால் இலக்கங்களை வச்சு எப்படி சரியாக கதைக்கிறன்றதுக்கு நம்மள சில பேருக்கு தெரியாது. இன்றைக்கு நாங்கள் இந்த இலக்கங்களை வச்சு எப்படி சரியாக வசனம் அமைக்கிறேன்னு சொல்லி தரப்போகிறேன். இலக்கங்களை மட்டும் படித்து சரி வராது, அதை வச்சு எப்படி வசனம் அமைச்சு கதைக்கிறது அதுதான் எங்களுக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு அவசியம். අද පාඩම මගේ දෙමළ යාළුවන්ට sinhala යාළුවන්ටත් ඉගෙන ගන්න පුළුවන් විදිහට මම ලියලා දාන්නම්. අද පාඩම මගේ දෙමළ යාළුවන්ට. இதில் பாருங்க, இந்த இலக்கங்களை வச்சு வசனம் அமைக்கும் போது தமிழை மாதிரி நேரடியாக மொழிபெயர்த்து கதைக்க இயலாது. இந்த இடத்துல சில விதிமுறைகள் இருக்குது, அதை சொல்லித்தரேன். முதலாவது விதிமுறை வந்து அளவு முன்னால் போட வேணும், இலக்கத்தை பின்னால் நாங்கள் எழுத வேணும். சரி, உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் சொல்லுவோம் இரண்டு கிலோமீட்டர் போக வேணும், இரண்டு கிலோமீட்டர் போக வேணும்ண்டு. அதில் இரண்டுன்ற இலக்கம் முன்னால் வருது, கிலோமீட்டர்ன்ற அளவு பின்னால் வருது. ஆனால் சிங்களத்தில் சொல்லும்போது அப்படி சொல்லக்கூடாது, அளவை முன்னால் போட்டு இலக்கத்தை பின்னால் நாங்கள் எழுத வேணும். அந்த மாதிரி ஒரு ரூல். ரெண்டாவது, இலக்கத்துக்கு பிறகு இக்கன்ற எழுத்தை சேர்க்க வேணும். இலக்கம் நாங்கள் போடுவோம் தானே, இப்போ ரெண்டு என்று சொன்னால் ரெண்டுக்கு பக்கத்தில் இக்கன்றது சேர்க்க வேணும். சரியா? அந்த மாதிரி ரெண்டாவது விதிமுறை இருக்குது. மூன்றாவது விதிமுறை, ஒருமை பன்மை சொல்ல பார்த்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி மாற்ற வேணும். உதாரணத்துக்கு மரம் நிற்குன்னு சொல்லுவோம் கதைக்கும் போது, மரம் ஒன்று இருக்குது, மரம் ஒன்று நிற்குன்னு சொல்லி நாங்கள் பேச்சு வழக்கில் சொல்லுவோம் நிறைய மரம் நிற்கு, மரம் நாலு நிற்கு அப்படி சொல்லுவோம். ஆனால் சிங்களத்தில் பேச்சு வழக்காக இருந்தாலும் மரங்கள் நான்கு நிற்கின்றன அந்த மாதிரி தான் சொல்ல வேணும். மரங்கள்னு சொல்லி அதை பன்மை சொல்ல மாற்ற வேணும். இப்போ நாங்கள் சொல்லுவோம் ரெண்டு புத்தகம் இருக்குது அப்படி சொல்லுவோம். ரெண்டு புத்தகம் என்றது பிள்ளைதானே, இரண்டு புத்தகங்கள் என்ற மாதிரி பேச்சு வழக்காக இருந்தாலும் அந்த மாதிரி மாற்ற வேணும். அது ஒரு விதிமுறை இருக்குது. அடுத்து வந்து நேரடியாக மொழிபெயர்த்து அது சொல்லக்கூடாது. இப்போ நான் சொன்ன மாதிரி நேரடியாக மொழிபெயர்க்கக்கூடாது, அதுக்கொண்டு ஒரு விதிமுறை இருக்குது, அதை மாதிரி தான் கதைக்க வேணும். அடுத்தது வந்து உயிருள்ள சொற்களுக்கு ஒரு துண்டு போட வேணும், ஒரு என்றதை மாற்றுறதுக்கு. உயிரில்லாததுக்கு வந்து ஒரு சொல் வந்து போட வேணும். அதில் உயிருள்ள சொற்களுக்கு கெனக்கென்ற சொல் வரும் அல்லது எக்கென்ற சொல் வரும். ஒரு ஒரு ஆள் என்றதை குறிக்கிறதுக்கு. அப்போ ஒரு நாய் அல்லது ஒரு ஆசிரியர் அல்லது ஆசிரியர் ஒருவர், ஆசிரியர் ஒரு ஆள், அந்த மாதிரி. அதுக்கு கெனக்கண்டு வரும், சில நேரத்தில் எக்கண்டு வரும். உயிரில்லாததுக்கு ஒரு ஒன்று என்றதை குறிக்கிறதுக்கு இக்கென்ற எழுத்து சேர்ப்போம் அல்லது எக்காக் என்ற எழுத்து சேர்ப்போம். இதை வச்சு எப்படி வசனங்கள் உருவாகுது அப்படின்னு சொல்லி சில உதாரண வசனங்கள் மூலம் பார்ப்போம். சில வசனங்கள் எழுதி போட்டிருக்கேன், அதில் விளக்கங்கள் பார்ப்போம் பாருங்க. எல்லாமே ஒரு, ஒரு ஆள், ஒன்று என்றதை விளங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபோன் எக்காக் தியனவா, ஃபோன் எக்காக் தியனவா, ஒரு ஃபோன் இருக்குது அல்லது ஃபோன் ஒன்று இருக்குன்னு சொல்லும்போது அப்போ எக்க තියෙනவான்னு சொல்லக்கூடாது. ஒன்றுண்டா எக்க தானே. அப்போ ஃபோன் ஒன்று இருக்குன்னு சொல்லும்போது ஃபோன் எக்க තියෙනவான்னு சொல்லக்கூடாது. கடைசியில் இக் சேர்த்து ஃபோன் எக்காக் තියෙනවා, ஃபோன் එකක් තියෙනවා. அல்லது சிங்களத்தில் சொல்லணும்னா දුරකථනයක් තියෙනවා, இக்குன்றது சேரும். இங்கிலீஷ் சொல்லோட சேர்ந்து வரும்போது எக்காக்கன்னு மாற்றணும். ஃபோன் එකක් තියෙනවා, ஃபோன் ஒன்று இருக்குது. அடுத்தது මට පොතක් දෙන්න. பொத்தன்னு சொன்னால் புத்தகம். அப்போ ஒரு புத்தகம் சொல்லும்போது எக்க பொத்த என்று சொல்லக்கூடாது. ஒரு ரெண்டா எக்க தானே, ஒன்று ரெண்டா எக்க தானே. புத்தகம் ஒன்று தாங்கன்னு சொல்லும்போது எக்க பொத்த தென்ன அப்படி வராது. பொத்தக், உயிரில்லாத சொல்லுக்கு பக்கத்தில் இக் சேர்ந்தா அது ஒரு என்றதை குறிக்கும். பொத்தக் ஒரு புத்தகம். මට පොතක් දෙන්න எனக்கு ஒரு புத்தகம் தாங்க. මට පොතක් දෙන්න எனக்கு ஒரு புத்தகம் தாங்க. එහෙම නැත්නම් අපිට කියන්න පුළුවන් எனக்கு புத்தகம் ஒன்று தாங்க. එහෙමත් කියන්න පුළුවන්. அப்போ ரெண்டுக்கும் මට පොතක් දෙන්න எனக்கு ஒரு புத்தகம் தாங்க. புக்ஸ் பன்மை சொல். புக்ஸ் දෙකක් ගන්න ரெண்டு புத்தகம் எடுங்க. நம்ம நாங்கள் தமிழில் சொல்லுவோம் ரெண்டு புத்தகம் எடுங்க. புத்தகங்கள் இரண்டு எடுங்கன்னு சொல்ல மாட்டோம் தானே, கதைக்கும் போது சொல்லுவோம் புத்தகம் ரெண்டு எடுங்கன்னு சொல்லி. ஆனால் சிங்களத்தில் புத்தகம் என்று சொல்லக்கூடாது, புத்தகங்கள் என்று சொல்லி பன்மை சொல்லாதான் அதுக்கும் சொல்ல வேணும். அப்போ புக்ஸ் பன்மை சொல் வருது. தெக்காக் ஒன்றுக்கு மேற்பட்டு வந்தால் அது பன்மையாக மாறும்னு. அப்போ இந்த இலக்கங்களில் ஒன்றுக்கு மேற்பட்டு அதிகமாக வந்தால் நாங்கள் பேர் முன்னுக்கு வர பேர் சொல்லையும் நாங்கள் பன்மையாக மாற்ற வேணும் சிங்களத்தில். புக்ஸ் தெக்காக் கண்ண இரண்டு புத்தகங்கள் எடுங்க, ரெண்டு புத்தகம் எடுங்க அப்படி சொன்னாலும் இதை பெண் பன்மை சொல்ல மாற்றுவோம். புக்ஸ் දෙකක් දෙන්න. டிக்கெட்ஸ் තුනක් දෙන්න, மூன்று டிக்கெட் தாங்க அந்த மாதிரி. சீட்ஸ் හතරක් ගන්න පුළුවන්ද? இப்போ பஸ்ஸில் நாங்கள் கேட்போம் சீட்ஸ் හතරක් ගන්න පුළුවන්ද? நான் தமிழில் நாங்கள் சொல்லுவோம் நாலு சீட் எடுக்கலாமான்னு கேட்போம். இந்த சிங்களத்தில் இலக்கத்தை மாறி மாறி போட வேணும். அப்போ சீட்ஸ் හතරක් ගන්න පුළුවන්ද, நாலு சீட் எடுக்கலாமா அந்த மாதிரி. அடுத்தது மூன்று மரம் நிக்கி, மூன்று மரம் நிக்கு அப்படி சொல்லுவோம். ஆனால் சிங்களத்தில் மரங்கள் மூன்று நிற்கின்றன அந்த மாதிரி தான் சொல்லணும். பேச்சு சிங்களமாக இருந்தாலும் கஸ் கஸ் மரங்கள் என்று மாற்ற வேணும். கஸ் துணக் தியனவா மூன்று மரம் நிக்கி அல்ல மூன்று மரங்கள் நிற்கின்றன அந்த மாதிரி தான் சொல்ல வேணும். மூன்று மரம் நிக்கி கஸ் துணக் தியனவா அந்த மாதிரி சொல்லுவோம். இது எல்லாமே உயிரில்லாது. அப்போ உயிரில்லாததுக்கு ஒரு ஒன்று ஒன்று என்ற குறிக்கிறதுக்கு அக் அல்லது இக்கண்டு அதில் வரும். அடுத்தது பாருங்க, உயிர் உள்ளதுக்கு அப்படி ஒரு ஒரு ஆள் ஒன்று என்றதுக்கு அப்படி வருமென்று பார்ப்போம். பல்லா நாய், ஒரு நாய்ன்னு சொல்லும்போது எக்க பல்லா அல்லது அப்படியெல்லாம் வராது. பல்லேக் பல்லேக் இன்னவா, பல்லேக் இன்னவா ஒரு நாய் இருக்கு அல்லது நாய் ஒன்று இருக்கு, பல்லேக் இன்னவா.
அப்போ எக்க பல்லா இன்னவா அப்படியெல்லாம் வராது. பல்லெக் உயிர் இருந்தால் அது எக்கண்டு நாங்கள் சேர்க்க வேணும். பல்லெக் இன்னவா ஒரு நாய் இருக்குது. அப்போ ரெண்டு நாய் இருக்குன்னு சொன்னால் பல்லா தெக்கக் இன்னவான்னு வராது. பல்லோ நாய்கள் என்று மாற்ற வேணும். பல்லோ தென்னெக், தென்னெக் இன்னவா, தென்னெக் இன்னவா, பல்லோ தென்னெக் இன்னவா. இப்போ ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லும்போது லமாய் தென்னெக் இன்னவா. லமையான்னு சொன்னால் ஒரு பிள்ளை, லமையெக் ஒரு பிள்ளை. பிள்ளைகள் ரெண்டு இருக்குன்னு சொல்லும்போது லமாய் தென்னெக் இன்னவா, அந்த மாதிரி தான் சொல்ல வேணும். அப்போ பல்லோ தென்னெக் இன்னவா ரெண்டு நாய்கள் இருக்குது அப்படி தான் சிங்களத்தில் சொல்ல வேணும். அதே மாதிரி நான் ஒரு டிரைவர் அல்லது நான் டிரைவர் ஒரு ஆள் இப்படி சொல்லும்போது டிரைவர் எக்காக் அப்படி வராது. மம டிரைவர் கெனெக், நான் டிரைவர் ஒரு ஆள். மம டிரைவர் கெனெக், நான் டிரைவர் ஒரு ஆள். சரியா? அதோட இன்னொன்று யோசிச்சு கொள்ளணும், இங்கிலீஷ் சொற்கள் பேர் சொற்கள் வந்தாலோ அல்லது உறவு முறை சொற்கள் sinhala சொற்கள் வந்தாலோ கெனெக்ன்றதான் பாவிப்பாங்க. மம மல்லி கெனெக், நான் தம்பி ஒரு ஆள். மம தாத்தா கெனெக், நான் அப்பா ஒரு ஆள். மம டீச்சர் கெனெக், நான் டீச்சர் ஒரு ஆள். மம டாக்டர் கெனெக், நான் டாக்டர் ஒரு ஆள். அந்த மாதிரி தான் சொல்லணும். டாக்டர் எக்காக் அப்படியெல்லாம் வராது, டீச்சர் எக்காக் அப்படி வராது. கெனெக், நான் டீச்சர் ஒரு ஆள். மம டீச்சர் கெனெக். மம ஸ்டூடெண்ட் கெனெக், நான் ஸ்டூடெண்ட் ஒரு ஆள், ஸ்டூடெண்ட் ஒரு ஆள், அந்த மாதிரி வரும். அடுத்தது sinhala சொல்ல sinhala சொல் போட்டால் ஒரு ஆசிரியர் அப்படி சொல்லுவோமா இருந்தா ஏயா அவர் குருவரையா என்று சொன்னால் ஆசிரியர். அவர் ஒரு ஆசிரியர் என்று சொல்லும்போது ஏயா குருவரையெக், குருவரையெக். ஏயா எக்க குருவரையா அப்படியெல்லாம் இல்லை. எக் ஏயா குருவரையெக், அவர் ஒரு ஆசிரியர். ஏயா குருவரையெக், அவர் ஒரு ஆசிரியர், அப்படி தான் வரும். அல்லது இங்கிலீஷ் சொல் போட்டோம்னா டீச்சர் கெனெக், அவர் ஒரு ஆசிரியர்னு சொல்லும்போது ஏயா டீச்சர் கெனெக், அவர் ஆசிரியர் ஒரு ஆள் அல்லது அவர் ஒரு ஆசிரியர், ஏயா டீச்சர் கெனெக், அந்த மாதிரி வரும். அடுத்த பாருங்க, ஒரு ஆள் சொன்னார், ஒரு ஆள் சொன்னார் என்று சொல்லும்போது இப்போ எத்தனை பேர் உங்கள்கிட்ட சொன்னவங்க அப்படி ஒரு கேள்வி கேட்கும்போது ஒரு ஆள் சொன்னவர் அப்படின்னு சொன்னால் எக்கெனெக், எக்கெனெக், ஒரு ஆள் சொன்னார். எக்கெனெக் மட்ட கியூவா, ஒரு ஆள் எனக்கு சொன்னார், ஒரு ஆள் எனக்கிட்ட சொன்னார் என்று சொல்லும்போது எக்கெனெக் மட்ட கியூவா, ஒரு ஆள் எனக்கிட்ட சொன்னார், எக்கெனெக் மட்ட கியூவா. ரெண்டு பேர் சொன்னவங்கன்னு சொன்னால் தென்னெக், தெக்க அப்படியெல்லாம் வராது. தென்னெக், தென்னெக் மட்ட கியூவா, ரெண்டு பேர் எனக்கிட்ட சொன்னாங்க. துந்தெனெக் மட்ட கியூவா, மூன்று பேர் எனக்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வரும். அடுத்தது நண்பர் ஒரு ஆள், ஒரு நண்பன் அல்லது நண்பர் ஒரு ஆள் என்று சொல்லும்போது எக்க யாழுவா அப்படி இல்லை, யாழுவெக், யாழுவெக், யாழுவெக் மட்ட கியூவா, நண்பர் ஒரு ஆள் அல்லது ஒரு நண்பன் எனக்கிட்ட சொன்னார். யாழுவெக் மட்ட கியூவா, நண்பர் ஒரு ஆள் எனக்கிட்ட சொன்னார். யாழ்வேக் மட்டக்கிவா, நண்பர் ஒரு ஆள் மட் எனக்கிட்ட சொன்னார். இந்த மாதிரி தான் சரியான முறையில் இலக்கங்களை சிங்களத்தில் வசனத்தில் வரும்போது சேர்த்து பயன்படுத்த வேணும். இந்த மாதிரி இல சரியாக இலகுவாக படிக்கிறதுக்கு நம்ம கிளாஸ் தொடங்கியிருக்கோம் புது பேச்சாக்களுக்கு. இப்போதைக்கு அறிமுக கிளாஸ் நடந்திருக்கு. முதலாவது ஒழுங்கான கிளாஸ் வந்து இந்த சனிக்கிழமை எட்டு மணிக்கு தொடங்குது. இந்த பேச்சாக்களுக்கு சனி ஞாயிறு கிளாஸ் நடக்கும். இலங்கையில் மட்டுமில்லை, எந்த இடத்துல இருந்தாலும் உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு பேச்சு சிங்களம் கதைக்க வேண்டிய தேவை, ஆர்வம், ஆசை இருக்குமா இருந்தால் நீங்கள் இந்த கிளாஸில் இணைஞ்சு கொள்ளலாம். ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் பார்க்குறார்கள், இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்து பார்க்குறீங்களா இருந்தால் தீவு சதீஷ் சதீஷ் என்று முதலாவது கொமெண்டில் குரூப் லிங்க் போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் குரூப்பில் வரலாம். அதே மாதிரி டோக் வித் சதீஷ் என்ற யூடியூப் சேனலில் பார்ப்பீங்களாக இருந்தால் முதலாவது கொமெண்டில் பாருங்கள், குரூப் லிங்க் போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குழுவுக்குள்ளே வரலாம். நான் டீட்டெயில்ஸ் தரேன். ஃப்ரீ கிளாஸ் நடந்ததுக்குரிய ரெக்கார்டிங் இருக்குது, அதையும் தரேன். பார்த்துட்டு நீங்கள் இந்த சனிக்கிழமைக்கு இடையில காசை கட்டி சேரலாம். அதே மாதிரி டிக்டாக்கில் பார்க்குறாங்களுக்கு அந்த லிங்க் வேலை செய்யாது. இந்த திரையில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken sinhala அப்படின்ற ஒரு மெசேஜ் போடுங்க. நான் குரூப் லிங்க், அதே மாதிரி கிளாஸ் டீட்டெயில்ஸ், ஃப்ரீ கிளாஸுக்குரிய வீடியோ ரெக்கார்டிங் தரேன். அதை பார்த்துட்டு நீங்கள் நம்மளோட கிளாஸில் இணைஞ்சு கொள்ளலாம். சனிக்கிழமை கிளாஸ் நடக்கும், விரும்பியாக்கள் வந்து சேரலாம். இந்த மாதிரி அழகாக குறைஞ்ச காலத்துக்குள்ளே ஈஸியாக படிக்கலாம். இப்படி படிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த இப்படி விளங்கப்படுறதுக்குள்ளே விளங்கினது தானே, அதனால் கதைக்க பழகிறதுக்கு எங்களுக்கு sinhala எழுத்துக்கள் தேவைன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி இங்கிலீஷால் எழுதி கூட நாங்கள் அழகாக படிக்கலாம்.